தாவீதுக்கு யார்? மீகாள் முத துணை கர்த்தர் கொடுத்தாரா? இல்லை, அவனே எடுத்துக்கிட்டான், வாழ்க்கை வீணா போச்சு. ரெண்டாவது துணை பத்சேபாள், கர்த்தர் கொடுத்தாரா? அவனே எடுத்துக்கிட்டான். ஆனால் வாழ்க்கை எப்படி ஆச்சு? மோசம் போச்சு, கர்த்தர் விடலை. சூப்பராக்குனாரா? ஆ, அந்த பையன் சாமு சாலமோன் ராஜாவானான். புரியுதுங்களா? ஆமாம், அவர் நல்ல அப்பா சார். நீங்களே சூஸ் பண்ணாலே, கையை தட்டுங்க மேட்ரு சொல்ல, நீங்களே சூஸ் பண்ணாலே சரிப்படுத்துவாராம். அப்போ உங்களுக்கு பெஸ்ட்டானதை தரமாட்டாரா? நம்ம அவசரப்பட்டுருதோம். நான் தான் சொன்னேன் இல்லையா, நம்ம ஆமாம் திருமணம்னு வேற மைண்ட் செட்டில் போயிடுறோம். வெறும் காமம் சில பேர் போயிடுறாங்க, வெறும் அன்புக்காக சில பேர் போயிடுறாங்க. ஆமாம், எனக்கு அன்பு காட்ட யாருமே இல்லை, அதனால் ஒரு துணை வந்துச்சுன்னா நாங்கள் அன்பாக இருப்போம். அது கிடையாது. அன்பையும் தாண்டி இன்னும் நிறைய ஆழங்கள் இருக்காங்க, அப்படி நிறைய இருக்குது. ஆமாம், நீங்கள் ஆமாம் மனைவியை கையை தட்டுங்க, ஆதாரம் நிறைய இருக்குது சார். மனைவியை கண்டடைகிறவன் நன்மையை கண்டடைகிறான். உலகம் சொல்லும், கல்யாணம் முடிஞ்சோன்னா முடிஞ்சு மாப்பிள்ள உன் கதை முடிஞ்சு வாங்கி பாஸ்டர் மாதிரி இதுக்கு ஜால்ரா தட்டுவாய், கல்யாணம் முடிஞ்ச உடனே முடிஞ்சு போச்சுன்னு. சில நேரம் ஜோக்குக்கு பேசுகிற கூட எனக்கு கொஞ்சம் உறுத்தம், நானே ஜோக் அடிச்சிருவேன். அதுக்கு பிறகு யோசிப்பேன், ஐயோ இது தேவனுடைய வார்த்தைக்கு புறம்பா இருக்கே. தேவன் சொல்றாரு மனைவியை கண்டடைகிறான் நன்மையை கண்டடைகிறான்னு சொல்றார். அப்போ எப்படி சார் அவர் உங்களுக்கு நல்ல துணை தரமாட்டார்? தேவன் சொல்லுங்க, மனுஷன் தனியாக இருப்பது நல்லதல்லன்னு துணைங்கிறது ஒன்றை ஸ்டார்ட் பண்ணதே அவர் தான் சார். சார் அவர் தொடங்குனது எப்படி சார் தப்பாக முடியும்? எத்தனை பேர் புரியுது? அவர் ஒன்று தொடங்குவாருன்னா அது ஃபெயில் ஆக ஃபெயிலியர் ஆகுமா? நான் சொல்கிறேன், குடும்ப வாழ்க்கை ஃபெயிலியரே கிடையாது. குடும்ப வாழ்க்கை பெஸ்ட்டு சக்ஸஸ். ஏன்னா அதை தொடங்கி வச்சவரே தேவன். ஆமென். ஆலயம் கட்டுவது தேவனுடைய விருப்பமே கிடையாது. ஆமாம், ராஜாக்களை தோற்று வைக்கிறது தேவ விருப்பமே கிடையாது. ஆனால் கணவனுக்கு மனைவியை கொடுத்தது தேவனுடைய விருப்பம், அவருடைய டிசைன். அதனால் சொல்கிறேன், கணவன் மனைவி குடும்ப உறவுனா சூப்பராக இருக்கும் சார். ஏற்ற துணையை கொடுப்பாரு, பொறுமையோடு காத்திருந்து. ஆமாம், இந்த சத்தியத்தை அறிஞ்சு திருமணம் பண்ணணும். வெறும் மாம்சத்துக்காக மட்டும் இல்லை, அது ஆவிக்குரிய வாழ்க்கை. திருமண வாழ்க்கைங்கிறது எல்லா விதத்திலையும் எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்பு செலுத்துகிற ஆமாம் தொடக்கம். அது அங்கேருந்து தான் அந்த அன்பு தொடங்கும். தன்னுடைய மனைவியை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு கணவன் நேசிக்க ஆரம்பிச்சிட்டாப்புலன்னா பிள்ளைகளை அப்படியே நேசிக்க கற்றுக்கிடுவாப்புல. மனைவி கிட்ட எதிர்பார்த்துட்டே நேசிக்க ஆரம்பித்த கணவன் மனைவி பிள்ளைகிட்ட எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. ஆமாம், அவங்களுக்கு அந்த குடும்ப வாழ்க்கையே செட் ஆகாது. புரியுதுங்களா? முதல்ல நீங்கள் கணவன்கிட்ட எதிர்பார்க்கறத விட்டீங்கன்னா தான் பிள்ளைகள்கிட்ட எதிர்பார்க்கறத விடுவீங்க. உங்கள் குடும்பம் சொர்க்கம் மாதிரி இருக்கும், பரலோகமாக இருக்கும். நீங்கள் உங்கள் மனைவி கிட்ட எதிர்பார்க்கறத விட்டீங்கன்னா தான் பிள்ளைகள்கிட்ட எதிர்பார்க்கறத விடுவீங்க. இப்படி உலகத்தில் ஒவ்வொருத்தட்டியாக எதிர்பார்த்து அன்பு கூறுறத விடுவீங்க. ஓகே, சரி சொல்லுங்கள், கர்த்தருடைய ஆவியானவர் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் உங்கள் குடும்ப வாழ்க்கையை உயிர்ப்பிப்பார், உங்கள் பொருளாதாரத்தை உயிர்ப்பிப்பார். ஆமே நாமே நாமேன். உங்கள் சரீரத்தை உயிர்ப்பிப்பார். கண்களை மூடி.